ஊர் வந்து நாகர்கோவில் வடசேரி. நான் ஒரு கொஞ்சம் ஒரு 350 பேரை நாங்கள் பல ஏஜென்ட் மூலமாக சேர்த்து கலெக்ட் பண்ணி ஆர்கஸ்ங்கிற இன்டர்நேஷ்னல்ங்கிற ஹங்கேரியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு ஆள் கொடுத்தேன்.
கம்பெனி பேர்ல சொல்லி சொல்லுங்க.
அதோட ஓனர் வந்து தீபக்னு சொல்லக்கூடிய ஆள் செங்கனூர்ல இருக்கிறார். அவரோட அப்பா அம்மா 2 பேரும் அங்கே தான் இருக்காங்க. இந்த 3 பேரையும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணி அவரோட பேசி அவங்களோட பரிச்சயப்பட்டு, அதாவது அவங்கள பேசி இவ்வளோ பேர் 350 பேருக்குள்ள தொடக்கத்தை, அதாவது இனிஷியல் பண்ணுறதுக்குள்ள அமௌண்ட் ஒரு 50,000 40,000 30,000 அப்படி வச்சு கலெக்ட் பண்ணி அவனுக்கு நான் ப்ராசஸ் பண்ண கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷம் 2023ல இருந்து 2024 வரைக்கும் நான் அந்த டிரான்சாக்ஷன் அமௌண்ட் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி அவனுக்கு கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் 33 பேர் தான் அங்கே போயிருக்காங்க. அதுவும் போன ஆட்கள் யாரும் வேலை இல்லாமல் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், சம்பளம் கொடுக்காம. மீதி உள்ள 300 பேர் 250 பேர்கிட்ட இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் அது இல்லை. அதாவது ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸோ ஆஃபர் லெட்டர் மட்டும் கொடுத்தா அதுக்கப்புறம் எந்த விதமான இதுவும் அனுப்பலை. 1.5 வருஷமாச்சு. நாங்கள் கேட்டு பல தடவை கேட்டவங்க வீட்டில் போய் பல தடவை கேட்டப்புறம், அதாவது இன்னைக்கு தரோம், மீன்ஸ் அடுத்த ஒரு 2 மாதம் கழிச்சு தரோம், இல்லைனாக்கி ஒரு 50 பேரை நாங்கள் கொண்டு கூட்டிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி நாள் நடத்திட்டு இருந்தான். வேற வழி இல்லாமல் பொறுக்க முடியாமல் அவங்க மேலே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம்.
ஒன்றரை வருஷமோட உங்க பிரச்சனை எதுவும் வரலையா?
எஸ்பி ஆஃபீஸ்லாம் எதுவும் வரல. ப்ரெஷர் வந்து நிறைய ஆட்கள் என்கிட்ட கேட்டாங்க, பைசா கேட்டேன். அதான் கொடுத்த இனிஷியல் அமௌண்ட்டுக்கு ரொம்ப தொல்லை பண்ணி அவங்க மூலமாக எனக்கு பயங்கர வீட்டில் பயங்கர ப்ரெஷரு. எனக்கு அவங்க கேட்ட தொகையை சரியாக கொடுக்க முடியல. அவங்க என்கிட்ட தானே கொடுத்தாங்க, அதனால என்கிட்ட கேட்குறாங்க. என்னால் முடிஞ்ச அளவு என் கை காசு போட்டு கொடுத்து பார்த்தேன். அதுக்கு மேலே என்னால் முடியலை. ஒரு கட்டத்தில் என்னால் தாங்க முடியாமல் தான் நான் கொண்டு போய் அவருக்கு எஸ்பி ஆஃபீஸில் ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
என்ன கம்ப்ளைண்ட்?
அவங்க நான் கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து ஜனவரி 1, ஜனவரி 16/1 கம்ப்ளைண்ட் பண்ணேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆர் ஆச்சு. நாங்கள் பல தடவை ஏஎஸ்பி எஸ்பி ஆஃபீஸில் நிறைய பல தடவை மனு கொடுத்த பிறகு ஹைகோர்ட்லேருந்து அப்பீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து எஃப்ஐஆர் அது விசாரித்து எஃப்ஐஆருக்கு முடிவு பண்ணாங்க. எஃப்ஐஆர் கிடச்சது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு எஃப்ஐஆர் எடுத்து. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சம்மன் அனுப்புனாங்க. 3 பேருக்கு சம்மன் அனுப்பி பல தடவை சம்மன் அனுப்பின பிறகு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலை. அப்புறமா இவங்க இருந்து சர்ச் வாரண்ட் போட்டு நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். அங்கே 2 பேர் மட்டும் இருந்தாங்க. அதாவது 2வது பிரதி 3வது ஆளும். அவங்கள கூட்டு வந்தோம். காலைல தான் கூட்டு வந்தோம். பட்டு அவங்க கூட்டு வந்து எந்த விசாரணை பண்ணிட்டு அவங்க திருப்பி அனுப்பிட்டாங்க. எது என்ன காரணம், எது அவங்க சரியான ஒரு காவல்துறையிலேருந்து சரியான எக்ஸ்பிரஷன் இல்லை.
காரணம் இது இத்தனை மணி பணம் கொடுத்தது இவங்கள்ட்ட தான் கொடுத்தீங்க.
காலையில் 1 மணி கூட்டு இருந்தது. ஆமாம், பணம் கொடுத்தது அவங்க மூலமாக தான் கொடுத்தது, அவங்க தான் கொடுத்தது. அந்த முதல் பிரதி அங்கேயில் இருக்கிறாப்புல. அவனை இன்னும் பிடிக்கல. அவன் கொண்டு வர்றதுக்குள்ள லுக் அவுட் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியிருக்கதா சொல்றாங்க. அது என்னன்னு அவங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு என்ன நடந்தது? இன்னைக்கு நடந்தது.
இன்னைக்கு நடந்தது என்னன்னா, இவங்க காலைல 1 மணிக்கு வந்தோம், மத்தியானம் 1 மணிக்கு வந்தோம். வந்துட்டு சாயந்தரம் வந்துட்டு இவங்களை விசாரிச்சுட்டு அவங்க சொல்றாங்க, இவங்க பேர்ல எதுவுமே டிரான்சாக்ஷன் பண்ணல, பையன் பேர்ல தான் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கோம், அதனால இவங்களை விட்டுறலாம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லாதனால அவங்க விட்டுறலாம்னு முதல்ல அவங்களுக்கு நான் சரியான டாக்குமெண்ட்லாம் கொடுத்தேன். கொடுத்துட்டு இவங்க மூலமா தான் நாங்கள் மூணு பேரும் சந்திச்சு தான் அந்த ப்ராசஸ்லாம் பண்ணோம்னு சொன்னோம். அதுல அடிப்படையில தான் இவங்களை கூட்டு வந்தாங்க. திரும்ப என்ன காரணத்தினால நடந்ததுன்னு தெரியாது, அவங்க அனுப்பிட்டாங்க.
அவங்க விசாரணையில புரிய சொன்னது என்ன சொன்னா, அவங்க மூலமா டிரான்சாக்ஷன் எதுவும் நடக்கல, அதனால அவங்கள விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
இது என்னன்னு தெரியல. எனக்கு எப்படியாவது இந்த இதோட சீக்கிரமா அவங்கள பிடிச்சி அந்த எனக்கு கொடுத்த தொகையை யாராவது எனக்கு சீக்கிரமா கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக அமௌண்ட் எவ்வளோ?
கட்டின அமௌண்ட் 1 கோடி 64, 1 கோடி 64 லட்சம் ரூபாய்.
என்ன நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. உங்களை ஏமாத்துறவே நிறைய பேர்
நிறைய பேர் கேரளாவிலே தமிழ்நாட்டில் நிறைய பேர் அப்படி ஏமாத்திட்டு 10 கோடிக்கு மேல வசூல் பண்ணியதுன்னு இருந்துச்சு.
கம்பெனி பேர் பேர் அவங்க பேர் கிடக்கு.
ஆர்கஸ் இன்டர்நேஷனல், ஹங்கேரியில கூட ஆர்கஸ் இன்டர்நேஷனல்.
இப்போ அவன் அங்கதான் இருக்கான் ஏமாத்துறான்.
ஆமா, ஹங்கேரியில இருக்கிறாங்க. தீபக் பாலன் பிள்ளை அவர் பேரு.
அவன் பாஸ்போர்ட் எல்லாம் முடக்கிருக்காங்களா? அதெல்லாம் என்ன உங்களுக்கு தெரியுமா?
பாஸ்போர்ட் முடக்கிறதுக்குள்ள வேலை நடந்துட்டு இருக்குன்னு காவல் நிலையத்துல சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. உங்கள் பேர்?
உங்க பேர்?
என் பேர் மோகன்.
சரி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.